ஆனா சத்தியமா சொல்றேன் ப்ரோ, பாருக்கு பீடன்னு சொல்லி கரெக்டா தான் பேர் வச்சிருக்காங்க ப்ரோ. இந்த பீடை கூட யாரெல்லாம் சேர்றாங்களோ அவங்க வாரம் வாரம் அசிங்கப்பட்டு ஒண்ணு இந்த வீட்டை விட்டு வெளியே போறாங்க, இல்லாட்டினா வீக்கெண்ட்ல சேதனை கிட்ட செருப்படி வாங்குறாங்க. அந்த வகையில ரீசெண்ட் டேஸா நீங்களே பார்த்திருப்பீங்க, இந்த பீடை வந்து ஒரு குரூப்பை ஃபார்ம் பண்ணி வச்சிருக்கு. அந்த குரூப்குள்ள யாரெல்லாம் இருக்காங்கன்னா அமித் அவர்கள், கானா வினோத், காமு மாமா, ரம்யா, சாண்ட்ரா, இவங்களெல்லாம் வச்சு ஒரு குரூப்பை ஃபார்ம் பண்ணி அந்த குரூப்பை கைக்குள்ள போட்டு வச்சிருக்கோம். ஓகேவா? அது அவங்களுக்கு தெரியாது. அவங்க எல்லாம் என்ன நினைச்சுக்கிட்டாங்கன்னா, ஓகே பாரு இந்த வீட்டுல ஒரு கேம் போடுறா போல, அந்த கேம்ல நம்மளும் இருக்கும் போலன்னு சொல்லிட்டு அந்த பீடை பின்னாடி இவங்களா சுத்திட்டு இருக்காங்க. ஆனா இந்த பீடை கூட சுத்தினா இவங்களுக்கு தான் பீடை பிடிக்கும்னு சொல்லி தெரியல. அந்த வகையில இன்னைக்கு சேதனை நேத்து நடந்த ஒரு மேட்டரை எடுத்து போட்டு அட்டி உரிக்கிறாங்க. அண்ணன் கேட்கிற கேள்வி எல்லாம் தரமான கேள்வியா இருக்கு. கண்டிப்பா எல்லாருமே அசிங்கப்படுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு கேள்வியா இருக்கு. நேத்துக்கான எபிசோட் நீங்களே பார்த்திருப்பீங்க. அந்த எபிசோட் லாஸ்ட்ல திவ்யா காமு மாமா ரெண்டு பேரும் ஒரு சண்டையை போட்டிருப்பாங்க. என்ன கேட்டீங்கன்னா அந்த சண்டை தேவையில்லாத ஒரு சண்டை. ஏன்னா திவ்யா காமு மாமா ரெண்டு பேருக்கும் செட் ஆகல, ரெண்டு பேரும் பேசக்கூடாதுன்னு சொல்லி முடிவு பண்ணி பிரிஞ்சுதான் இருந்தாங்க. ஆனா நம்ம காமு மாமா என்ன பண்ணாரு, சும்மா கிண்டலா இதுக்கப்புறம் ஒயில் கார்டு வருவாங்க, அந்த ஒயில் கார்டு வீட்டுக்குள்ள வந்து கேப்டன் ஆனா திவ்யா மாதிரி கேவலமா கேப்டன்சியை பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை விட்டாரு. அப்ப அந்த இடத்துல திவ்யா போய் நார்மலா கேட்டிருப்பாங்க. என்ன கேட்டிருப்பாங்க, ஏன்டா என் பேரை யூஸ் பண்ற, ஆஹ் என் பேரை எதுக்கு நீ பேசுற, நீ வந்து பேசுறதுன்னா எனக்கு நேரா பேசு, எதுக்கு நீ பின்னாடி உட்காந்து பேசிட்டு இருக்க, நான் உன்னை பத்தி ஏதாவது பேசினா என்னை பத்தி பேசாதன்னு சொல்லிட்டு திவ்யா நார்மலா தான் பேசிட்டு இருப்பாங்க. இவன் தான் உட்கார்ந்து இருந்துட்டு ஒரு மாதிரி தெனாவட்டா, அப்படிதான் பேசுவேன், ஹவுஸ் மேட்ஸ்னா நான் அப்படித்தான் பேசுவேன், என்ன பண்ணுவேன் நீ அப்படி சொல்லிட்டு ஒரு டிராமா போட்டுட்டு இருந்துப்பாரு. அப்ப இவர் கிண்டல் பண்ணி பேச பேச பக்கத்துல இருந்து எல்லாரும் சிரிச்சிருப்பாங்க. சாண்ட்ரா கூட சிரிச்சிருப்பாங்க. இங்க உண்மையாவே வன்மம் விஷம் உள்ள ஆள் யாருன்னு கேட்டீங்கன்னா சாண்ட்ரா தான். போன வாரம் அவங்க புருஷன் எவிக்ட் ஆனதுக்கு இப்போ வரத்துக்கு திவ்யாவை பிளேம் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு சாண்ட்ரா அவுட்னு நினைக்கிறேன். அப்படி சாண்ட்ரா மட்டும் அவுட் ஆனா ரெண்டு கிலோ கேக் வெட்டுவேன் ப்ரோ. இப்ப சொல்றேன், சாண்ட்ரா மட்டும் அவுட் ஆகிட்டு ரெண்டு கிலோ கேக் வெட்டுறேன். அந்த வகையில நேத்து அந்த சண்டை தேவையில்லாத சண்டை, காமு மாமா ரொம்ப டீஸ் பண்ணாப்ல. அப்ப இவங்கெல்லாம் உட்காந்து சிரிச்சிட்டு இருந்தாங்க, ரொம்பவே சிரிச்சாங்க. கூண்டுக்குள்ள உட்காந்துருக்க ரம்யா சிரிக்கிறாங்க, கீழே உட்காந்துருக்க பாரு கால் மேல கால் போட்டு நாங்க என்ன அசிங்கமா பண்ணோம், நாங்க என்ன கேவலமா பண்ணோம், மோ நீ பண்ணதெல்லாமே கேவலம் தாமா, நீ இந்த வீட்டுக்கு பண்ணதெல்லாமே கேவலமான விஷயம் தான், உன்னை கேமர் கேமர்னு சொல்ற, நீ கேமர் கிடையாதுமா, நீ பூமர். அந்த வகையில இவங்க உட்கார்ந்து ரொம்ப சீன் போட்டிருப்பாங்க. இவர் ரொம்ப கலாய்ச்சிருப்பாரு. இதுல நிறைய பேர் திவ்யாக்கு ஆப்போசிட் என்ன முட்டு கொடுக்குறாங்கன்னா, ப்ரோ திவ்யா வந்து நேத்து காமோ பார்த்து ஒரு வார்த்தை விட்டாங்க ப்ரோ, அவங்க வந்து நீ நீ பண்றதெல்லாம் அசிங்கமா இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க ப்ரோ, அது எப்படி ப்ரோ அவங்க சொல்லலாம்னு சொல்லி கேட்டாங்க. இங்க நான் ஒண்ணு சொல்லட்டா, நேத்து அந்த சண்டே நல்லா கவனிச்சுன்னா திவ்யா ஒரு வார்த்தை விடுவாங்க, ஆடு ஆடு நல்லா ஆடு நல்லா கூத்தடி, உனக்கு என்னப்பா நீ நல்லா கூத்தடி அப்படிங்கிற மாதிரி ஒண்ணு சொல்லியிருப்பாங்க. அப்போ நம்ம காமு எந்திரிச்சு கூத்தடிக்கிட்டா இங்க பாரு கூத்தடிக்கிற மாதிரி சொல்லிட்டு டான்ஸ் ஆடி இருப்பாரு. நல்லா யோசிச்சு பாருங்க, டான்ஸ் ஆடி இருப்பாரு. அந்த டான்ஸ் ஆடும் போதுதான் அந்த இடத்துல திவ்யா வார்த்தை விடுவாங்க, அசிங்கமா இருக்கு, கேவலமா இருக்கு, நீ பண்றது கேவலமா இருக்குன்னு சொல்லுவாங்க. அவன் டான்ஸ் ஆடும்போது சொல்லுவாங்க. ஏன்னா அவன் டீஸ் பண்ணான், அவன் டீஸ் பண்ணான் ஓகேவா, அவன் கிண்டல் பண்ணி ஒரு மாதிரி நக்கலா டான்ஸ் ஆடினான். அந்த டான்ஸை பார்த்து தான் கேவலமா இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்குள்ள பாரு என்னப்பா நாங்க பண்றது கேவலமா இருக்கா, என்ன நாங்க கேவலமா பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு பாரு எந்திரிச்சிருப்பாங்க. நீ பண்றது கேவலம் தான், அது நீ கேட்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனா என்ன அந்த கேவலன் வார்த்தை கேட்டோன்னே ஆஹா என்னமா கேவலம்னு சொல்றாங்க, அது நல்லா அப்படின்னு சொல்லிட்டு அக்கா டக்குன்னு கொந்தளிச்சு வந்துட்டாங்க. கேவலன் வார்த்தை கேட்டோன்னே அக்கா வந்து அவங்களுக்கு அவங்களே ஆமா நான் தான் கேவலம், நீ எப்படி என்ன பார்த்து கேவலம்னு சொல்லலாம்னு சொல்லிட்டு எந்திரிச்சு வந்துட்டாங்க. அந்த வார்த்தையை பிடிச்சி வச்சுட்டு திவ்யா கேவலம்னு சொன்னா கேவலம்னு சொன்னான்னு சொல்லிட்டு திவ்யா போட்டு அடிச்சிட்டு இருந்திருப்பாங்க.
அந்த வகையில இன்னைக்கு சேதனை எல்லார்கிட்டையும் தரமா கொஸ்டின் கேட்கறாங்க. ஏன்னா நேத்து ரொம்பவே டீஸ் பண்ணிட்டாங்க ப்ரோ. ஒரு மாதிரி சாரி கேட்கறேன்னு கூட்டு வந்து ஒரு மாதிரி உட்கார்ந்து சிரிச்சது, நிறைய விஷயங்கள் பண்ணிருப்பாங்க. இதுல நான் நேத்தே சொன்னேன் அமித் ஒரு மிஸ்டேக் பண்ணிருக்காருன்னு சொல்லிட்டு. ஏன்னா வீட்டு தலையா ஒண்ணு அந்த இடத்துல அவர் இருந்திருக்க கூடாது, இருந்தா எந்திரிச்சு பிரிச்சு விட்டுருக்கணும். உட்கார்ந்து இருந்துட்டு காமு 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 இப்படி பேசாதீங்க, காமு இப்படி சொல்றது என்ன, சும்மா காமு பேசாதீங்க காமு பேசாதீங்க இப்படி சொல்லக்கூடாதுல்ல. ஒரு ஒரு வீட்டு தலையா எந்திரிச்சு ஏய் போ திவ்யா நீ போமா உள்ள, ஏய் காமு உட்கார்றா, இப்படி பிரிச்சு விட்டுருக்கணும் ப்ரோ. சும்மா உட்கார்ந்து சொல்றது மட்டும் வீட்டு தலை கிடையாதுல்ல. நேத்து நைட்டு வரத்துக்கு வீட்டு தலை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சூப்பரா பண்ணாப்ல அந்த மனுஷன். இந்த பிபி நைன்ல பெஸ்ட் கேப்டனா நான் பார்த்துட்டு இருந்தேன். ஆனா நேத்துக்கான அந்த விஷயத்துல அவர் கரெக்டா தட்டி கேட்கலன்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சு. பட் இருந்தாலும் அந்த மனுஷன் என்ன பண்ணுவார், முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட் கொடுத்தாரு. ஆனா இன்னைக்கு சேதனை போட்டு பொழக்கிறாங்க. இதுல சேதனை அமித் அலிப்புட்டு ஆஹ் சொல்லுங்க அமித், காமு மாமா திவ்யா இவங்க ரெண்டு பேரும் நேத்து சண்டையை போட்டாங்க. மாத்தி மாத்தி பயங்கரமா டீஸ் பண்ணிக்கிட்டாங்க. அப்படி டீஸ் பண்ணிட்டு இருக்கும்போது நீங்க என்ன பண்ணீங்க, ஏதாச்சும் எந்திரிச்சு கேட்டீங்களா, ஏதாச்சும் பேசுனீங்களான்னு சொல்லிட்டு நம்ம சேதனை கேக்குறாங்க. அதுக்கு ஒண்ணு அமித் ரொம்ப நேரம் பேசிட்டே இருந்தாங்க. சார் தவறான வார்த்தைகள் ரொம்பலாம் எதுவும் யூஸ் பண்ண மாதிரில சார், பட் இருந்தாலும் தவறா பேசினாரு, அதனால நான் வந்து பேசாதீங்க பேசாதீங்கன்னு சொன்னேன், அதை தாண்டி நான் வந்து என்ன பண்ணேன்னு தெரியல சார்னு சொல்லிட்டு அமித் பேசிட்டு இருக்காப்ல. இதுக்கு இடையில நம்ம சேதனை ஒரு நிமிஷம்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க போல. சபரிக்கான நோய் வந்து சேதனை தொத்திக்கிச்சு. ஒரு நிமிஷங்க ஒரு நிமிஷங்கன்னு சொல்லிட்டு சேதனை சொல்லும் போது அமித் நிப்பாட்ல போல, அவர் பேசிக்கிட்டே இருந்திருக்காரு, அவர் சைடு விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டே இருந்திருக்காரு. அதுல சேதனை டென்ஷன் ஆயிட்டேங்க, நிப்பாட்டுங்க, என்கிட்ட ஆர்குமெண்ட் வைக்காதீங்க, ஒரு நிமிஷம் சொல்றேன்ல, ஒரு நிமிஷம் சொன்னா நிப்பாட்டணும், சும்மா தேவையில்லாம பேசிக்கிட்டே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சேதனை போட்டு பொழந்துட்டாங்க. இதுக்கு ஒரு சில தற்கொலைகள் சேதனை போட்டு அடிப்பாங்க, ரொம்ப ஹோஸ்ட் சரியில்லை, ஹோஸ்ட் ரூடா நடந்துக்கிறாருன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு என்னதாண்டா பண்ணணும், நான் தெரியாம கேட்கறேன், உங்களுக்கு என்ன தாண்டா பண்ணும்? ஒண்ணு அவர் சும்மா வந்து பேசிட்டு போனா அவர் ஒண்ணுமே பண்ண மாட்டேங்காருன்னு சொல்றீங்க, இல்ல அவர் ரூடா எல்லாரையும் போட்டு அடிச்சா ரூடா நடந்துக்கிறாருன்னு சொல்றீங்க. ஒரு ஹோஸ்ட் அவர் என்ன பண்ணணும்? உங்களெல்லாம் ஆர்த்தி எடுக்கணுமோ? ஐயா மித்து நல்லா ஐயா அப்படி ஆர்த்தி எடுக்கணுமோ? தெரியல ப்ரோ. ஏன்னா அவர் அந்த மனுஷன் என்ன பண்ணாலும் அடிக்கிறாங்க. அந்த மனுஷன் சும்மா வந்து பேசிட்டு போனாலும் அடிக்கிறாங்க, ரோஸ்ட் கொடுத்தாலும் அடிக்கிறாங்க. அந்த வகையில இதுக்கும் அடிப்பாங்க. வேணா பாருங்களேன், ஹோஸ்ட் ரூடா நடந்துக்கிட்டாருன்னு சொல்லிட்டு கண்டிப்பா அடிப்பாங்க. அந்த வகையில அமித்தை போட்டு பொழந்துட்டாப்ல. அடுத்தது ரம்யா, தரமான கேள்வி. அம்மா என்னம்மா ஏதோ வெளியே போறேன்னு சொன்னதெல்லாம் பிடிச்சி பேசுனதுக்கு அவ்வளவு வாய் பேசினேன், ஆஹ் எந்திரிச்சு ஆகும்னா ஏதாவது ஒண்ணு பேசிட்டே இருப்பேன், அங்க ஒருத்தன் உட்காந்து டீஸ் பண்ணிட்டு இருக்கான், அவ்வளவு பேசிட்டு இருக்கான், பக்கத்துல தானே உட்காந்துருக்க, எந்திரிச்சு கேட்க வேண்டியது நம்ம, நீலாம் மனுஷியாமான்னு சொல்லிட்டு அண்ணன் போட்டு பொழந்துட்டாப்ல. நீலாம் மனுஷியான்னு ஓப்பனா கேட்டாப்ல. அல்ல ரம்யாவுக்கு சத்தமே இல்ல, மூச்சு பேச்சே இல்ல. பட் பாவம் விடுங்க, இன்னைக்கு வெளியே போக போறாங்க, இன்னைக்கான எபிசோட் தான் கடைசி எபிசோடா இருக்கு. இப்ப பாவம் போட்டு ரொம்ப அடிக்காதீங்க, நம்மளும் அடிக்க வேண்டாம் guys, அப்படியே விட்டுறலாம். அடுத்து சாண்ட்ரா, சாண்ட்ரா கிட்ட தான் தரமான கேள்வி. என் புருஷன் தான் எனக்கு மட்டும்தான் அடிச்சார்ல அண்ணன், ஆப்பு பயங்கரமா அடிச்சார்ல அண்ணன். சிம்பிளா கேள்வி கேட்டார், என்னம்மா உன் புருஷன் இந்த மாதிரி பேசணும் சும்மா இருந்திருப்பியா, இல்ல உன் புருஷனை பார்த்து யாரா இப்படி பேசணும் சும்மா இருந்திருப்பியா, கேட்டிருப்பல இருந்துச்சு. அப்போ திவ்யா மட்டும் என்ன தக்காளி தொக்கா, அங்க ஒருத்தன் பேசிட்டு இருக்கா சிரிச்சிட்டு இருக்கா, என்னம்மா நீ சிரிக்கிறேன்னு சொல்லிட்டு போட்டு பொழந்துட்டாப்ல. சத்தியமா சொல்றேன் ப்ரோ, வன்மம் அந்த அளவுக்கு வன்மம், பொறாமை, ஒரு மாதிரி கெட்ட எண்ணங்கள் அவ்வளவு நிரம்பி இருக்கு. நேத்து அவன் டீஸ் பண்ணிட்டு இருக்கான், அவங்க வந்து அழுதுட்டு இருக்காங்க ப்ரோ. அவங்க அழுது சொல்றாங்க, தலையிட்ட போய் பேசிட்டு இருக்காங்க, தலையா நீங்க கேட்டிருக்கணும்னு சொல்லிட்டு இங்க உட்காந்து ஏய் இது என்ன சிரிப்பு, உங்க புருஷன் வெளியே போகும்போது திவ்யா அழலன்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் ஒப்பாரி வச்சுட்டு இருக்கீங்க, திவ்யா அழல திவ்யா அழலன்னு சொல்லிட்டு. ஆனா அங்க ஒரு பொண்ணு அழுதுட்டு இருக்கும்போது நீங்க சிரிக்கிறீங்க தெரியுமா? எவ்வளவு ஒரு கெட்ட எண்ணம் தெரியுமா? எவ்வளவு அந்த கெட்ட எண்ணத்துக்கு தான் எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு நீங்க வீட்டுக்கு போக போறீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி கெட்ட எண்ணங்களுக்கு தான் நீங்க வீட்டுக்கு போக வாய்ப்பு இருக்கு. வீட்டுக்கு போறது மட்டும் கன்ஃபார்ம் ஆகட்டு ப்ரோ. வெடி போடுறேன் ப்ரோ, என் ரூமுக்குள்ள நானே வெடி போடுவேன் ப்ரோ, கண்டிப்பா வெடி போடுவேன். அந்த வகையில அண்ணன் சாண்ட்ரா போட்டு பொழந்துட்டாப்ல. அடுத்த வினோத்திட்ட கேக்குறாங்க, என்னப்பா வினோத்தை என்ன பண்ண நீ அப்படின்னு கேட்கும்போது வினோத் இல்ல சார் நான் சொன்னேன் சார், இப்படிலாம் பேசக்கூடாதுடா, இப்படிலாம் பண்ணக்கூடாதுடா, அதெல்லாம் தப்புடான்னு சொல்லி நான் சொன்னேன் சார்ன்னு சொல்லிட்டு வினோத் சொல்லிட்டு இருக்காப்ல. அதுல சேதனை கலாய்ச்சிட்டாப்ல, நீ சொன்னியாப்பா நீ சொன்னியாப்பான்னு சொல்லிட்டு அவர் ஒரு மாதிரி கலாய்ச்சிட்டாப்ல. ஒரு மாதிரி அப்படியா ஆ சரி சரின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கலாய்ச்சி விட்டாரு. கலாய்ச்சி விட்டோன்னே ஆடியன்ஸுமே ஒரு மாதிரி சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வினோத் இன்னைக்கு கடுமையா மொக்க வாங்குவாப்ல. ஏன்னா தப்பு ப்ரோ, நேத்து அவங்க எல்லாருமே தப்பு. நீங்க நல்லா கவனிச்சுன்னா வினோத்தும் நேத்து கவுண்டர் தான் போட்டுட்டு இருந்தாரு. அவன் எந்திரிச்சு கலாய்ச்சிட்டு இருக்கும்போது கவுண்டர் போட்டுட்டு இருந்தார். கீழே உட்காந்து நம்ம பார்வதி காலுக்கு மேல கால் போட்டு கெத்தா ஒரு மாதிரி சீன் போட்டுட்டு இருந்துச்சு. அது கெத்து கிடையாது, அது அது ஒரு கோமாளின்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அது நேத்து ஒரு டைலாக் விட்டுச்சு. அந்த இடத்துல ஏதோ பேசிட்டே இருக்கும். அப்போ திவ்யா சொல்லுவாங்க, நீ எதுக்கு உள்ள பேசுற, நான் கமர்தன் தானே நான் காமு கிட்ட தானே பேசிட்டு இருக்கேன், உனக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதுக்கு அதுக்கு நம்ம பாரு என்ன வார்த்தை விடுவாங்க தெரியுமா? ஏங்க நானும் இங்க ஒரு போட்டியாளருங்க, நான் கோ கண்டஸ்டன்ஸ் தான் கேட்கத்தான் செய்வேன், ஆஹ் சக போட்டியாளர் கேட்கத்தான் செய்வேன்னு சொல்லிட்டு அக்கா வந்து ஒரு வார்த்தை விடும். அப்ப நான் கேட்கிறேன், நேத்து எஃப்ஜே போட்டு அடிச்சு உரிச்சான்ல, அப்போ எஃப்ஜே பார்த்து என்ன சொன்னீங்க? என்னை பத்தி பேசாதீங்க, என்னை பத்தி நீ பேசாத, என்னால கண்ட்ரோல் பண்ண முடியல, என்னை பத்தி எதுக்கு நீ பேசிக்கிட்டே இருக்கேன்னு சொல்லிட்டு அழுதீங்கல்ல. உங்களை பத்தி பேசும்போது கஷ்டமா இருக்கு, பேசாத பேசாதன்னு அழுறீங்க. ஆனா நீங்க இன்னொரு பொண்ணை அசிங்கப்படுத்துவீங்க, அப்படிதானே? கால் மேல கால் போட்டு அப்படி அப்படி சீனா பேசுறாங்களா? இது கோமாளியை பார்க்கும்போது ஒரு மாதிரி வெறுப்பு வருது ப்ரோ, சத்தியமா சொல்றேன். என்னன்னு தெரியல, இந்த பீடையை பார்க்கும்போது ஒரு மாதிரி வெறுப்பு வருது. அந்த அளவுக்கு அந்த பீடை பண்ணுது. இந்த பீடெல்லாம் டைட்டில் வின்னர்னு ஒரு குரூப் முட்டிட்டு இருக்கு. கன்றாவியா இருக்குடா டேய், கன்றாவியா இருக்கு. குப்பையிலையும் நல்ல குப்பைன்னு சொன்ன மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. அந்த வகையில அண்ணன் போட்டு பொழந்துட்டாப்ல, அந்த கேங்க மொத்தமா அட்டி உரிச்சிட்டாப்ல. இதுதான் சொன்னேன், பீடை கூட சேர்ந்தா உங்களுக்கு பீடை தான் பிடிக்கும். அந்த பீடை கூட சேர்ற எல்லாருக்குமே அடி விழுது ப்ரோ. நல்லா யோசிச்சு பாருங்களேன், அந்த பீடை கூட சேர்ற எல்லாரும் தான் லைனா வெளியே போய்கிட்டே இருக்காங்க, லைனா அவங்க தான் அசிங்கப்பட்டுட்டு இருக்காங்க. சோ அதான் சொல்லிட்டே இருக்கேன், அந்த பீடை கூட சேராதீங்க, பீடை கூட சேராதீங்கன்னு. யாரு கேட்கிறா? பீடை தான் கேமர்னு நினைச்சு எல்லாரும் அந்த பீடை கூட போய் ஒட்டிட்டு இருக்காங்க. பீடைக்கு தெரிஞ்ச கேமே மைக்கை பொத்திட்டு குசு குசுன்னு பேசுறதுங்க. கண்ட்ரோலை தாண்டி கண்ட்ரோலை மீறி ஒரு சில விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் தான் அதுக்கு தெரியும், அதை தாண்டி வேற எதுவும் தெரியாது. அதை தாண்டி என்ன தெரியும்னா இந்த மாதிரி கிண்டல் பண்றது, கேரக்டரை தப்பா பேசுறது, ஒரு சில பேரை ஏத்தி விடுறது. நேத்தெல்லாம் சாண்ட்ராவை பீடை ஏத்தி சுட்டு ஏத்தி விட்டுச்சு பாருங்க, ஒரு ஏத்தி அம்மா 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 சரியான ஏத்து ப்ரோ. நல்லா லாரிக்கு ஜாக்கி போட்ட மாதிரி உட்கார்ந்து ஏத்தி விட்டுச்சு ப்ரோ, கிரிச்சு கிரிச்சு கிரிச்சுன்னு ஏத்தி விட்டுச்சு. அந்த அளவுக்கு கன்றாவியான விஷயங்களை அந்த பீடை பார்த்துட்டு இருக்கு. இப்போ அந்த பீடை கூட சேர்ந்தனால இவங்களுக்கு எல்லாம் அடி விழுந்துச்சுன்னு சொல்லிட்டு இவங்களுக்கு தெரிய வந்துச்சுன்னா தப்பிச்சாங்க, இல்லைன்னா மாட்டிப்பாங்க, இல்லைன்னா மாட்டிப்பாங்க. நேத்து நடந்த விஷயம் மட்டும் நடக்காம இருந்துச்சுன்னா, இல்ல அமித் ஒழுங்கா தட்டி கேட்டிருந்தாருன்னா அமித் இன்னைக்கு வேற லெவல்ல நல்ல பேர் வாங்கியிருப்பார். ஏன்னா பெஸ்ட் கேப்டன், சூப்பரா பண்ணார். ஆனா என்ன பண்ண, கெட்ட பேர் வாங்கிட்டாரு. சோ இதை பத்தி உங்களுக்கான கருத்து சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.